F T P viewers எல்லாருக்கும் வணக்கம். Coolie படத்துடைய அப்டேட்ஸ் வந்து இன்னைக்கு எல்லாரும் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இப்ப நாம மீட் பண்ணக்கூடியவர் யாருன்னா சூப்பர் ஸ்டாருடைய தீவிர ரசிகர் மற்றும் சினிமா விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா
Coolie படத்துடைய எதிர்பார்ப்பு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்துட்டு ஏகோபித்தமா அப்படியே கூடிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம்.
கூடிட்டே
ஸோ சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனா நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
இது வந்து புதுசு இல்லை சார். இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய இடத்துல நிறைய இடத்துல சொன்னது, நிறைய நேரம் வந்து சூப்பர் ஸ்டார் அவருடைய படம் வந்து இந்திய சினிமாவிலேயே மோஸ்ட் ஹைப்டு ஃபில்மா கடைசி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் எந்த ஒரு சமரசம் இல்லாமல் வரும்.
ம்.
படம் ஓடுது ஓடலன்றது ரெண்டாவது, பட் ஆனால் ஹைப் வந்து சூப்பர் ஸ்டார் படத்துக்கு வந்து குறைவு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுல இது ஒரு மணிமகுடம் தான் சொல்லணும். ஏன்னா கடைசியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைப் இருந்த படம் பார்த்தீங்கன்னா கபாலி தான்.
ம். ம்.
ஸோ கபாலி வந்து ஒரு நாள் முதல் நாளுடைய வசூல் வந்து ஏறக்குறைய இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது கோடி நெருங்குச்சுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அப்போ வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ட்ராக்கர் இல்லாததுனால எக்ஸாக்டாக எவ்வளோ ட்ராக் பண்ணணும் அப்படின்னு இப்போ நாங்களே அப்போலாம் ட்ராக் பண்ணலை, இப்போ ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ட்ராக்கிங்லாம் இவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக இல்லாத ஒரு காலகட்டத்தில் வந்து ஜேர்னலிஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணது, பேப்பர்களில் கன்ஃபார்ம் பண்ணது வந்து அதாவது இரநூத்தம்பது கோடி நெருங்கிருச்சு முதல் நாள் வசூல் ஏறக்குறைய.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் Coolie தான் அதை நெருங்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் அதை பீட் பண்ணும்னே சொல்லலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் கபாலி வந்து ஒன்பது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்து அந்த படத்தினுடைய ப்ரீமியர் சேல், அதாவது ப்ரீ சேல் வந்து one one point nine million, கிட்டத்தட்ட இன்னைக்கு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு கோடி, பதினாறரை கோடி, பதினேழு கோடி அப்படின்றது ப்ரீ சேல்ஸ் கலெக்ஷன் மட்டும் இருந்தது ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த அந்த படத்தினுடைய கலெக்ஷனை யாராவது அடிச்சாங்களான்னா அடிக்கல. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே அடிக்கல.
ம்.
அதாவது கலாநிதி மாறன் சொன்னார் இல்லையா, is record maker and as well is record breaker அப்படின்னார் இல்லையா, உண்மைதான்.
அக்கா. ம்.
இப்ப ஒன்பது வருஷம் கழிச்சு அவரே அவரோட ரெக்கார்டு, அதாவது நார்த் அமெரிக்கால ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன் டாலர்ஸ்னு வச்ச ரெக்கார்டை இப்ப டூ மில்லியன்ஸ் ஆக்கி அடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் எத்தனையோ பேர் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, யாராலையும் முடியல. மறுபடியும் அவர் தான் வந்து அவர் மேக் பண்ண ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அப்படின்றதுல வந்து இந்திய சினிமாவின் மிகப்பெரிய புரட்சி நடக்கும் போது ஒரு தமிழ் சினிமாவினுடைய கலெக்ஷன் இவ்வளவு பெருசா, ஏன்னா ஆஸ் we speak இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து நூத்தம்பது கோடியை தாண்டிருச்சு. அதுதான் உண்மை. ஸோ நூத்தம்பது கோடியை தாண்டி இன்னும் ரெண்டு நாள் நம்ம கையில இருக்கும்போது இருக்கும்போது அது போக பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலையில படத்தை பார்த்துட்டு வியாழக்கிழமை சாயங்காலம் அது ஒரு தனியா ஒரு பதினஞ்சு இருபது கோடி கலெக்ஷன் இருக்கும். நான் சொல்றது உலகம் முழுக்க. ஸோ அப்படிங்கும் பொழுது வேர்ல்டு வைட் கலெக்ஷன் வந்து இருநூறு கோடியை தாண்டுவதற்கான எல்லா முகாந்திரமும் உள்ள முதல் தமிழ் திரைப்படம்.
ம்.
அதாவது கபாலி இல்லாம, ஏன்னா கபாலிக்கு பாத்தீங்கன்னா அஃபீஷியலா நம்ம கிட்ட இல்ல, அதாவது அன்அஃபிஷியல்னு சொல்ல முடியாது.
ம்
ஜேர்னலிஸ்ட் கொடுத்த இன்ஃபர்மேஷன் பிளஸ் ப்ரொடியூசர் சைட்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல இருந்து கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் வச்சு இரநூத்தம்பது கோடின்னு போட்டாங்க. பட் ஆனா அது இல்லாம கிட்டத்தட்ட ப்ராப்பரா ஏரியாஸை லாக் பண்ணி அதுக்கப்புறம் டிக்கெட்ஸை இந்தந்த ரேட்டுக்கு விற்கணும்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணி, இது நான் சொல்றது பிளாக்ல இல்லாம ஒரிஜினல் டிக்கெட் ரேட்டை வச்சு கிட்டத்தட்ட இருநூறு கோடியை தாண்ட போற ஏறக்குறைய சவுத் இந்தியாவில ரெண்டாவது படம்னு சொல்லலாம். ஏன்னா புஷ்பா தாண்டிடுச்சு, புஷ்பாவையும் இது தாண்டதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஏன்னா அப்படிப்பட்ட கிரேஸ் என்னன்னா, இது வரைக்கும் ஒரு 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 படம் வந்து ரிலீஸ் ஆகி, ஆக்சுவலி படத்தினுடைய புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகி மூன்று நாட்களுக்கு முன்னாடியே one point two million tickets வந்து புக் my ஷோல வித்ததே இல்லை. இப்போ வந்து in terms of number of tickets வித்த அதிக படம் இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா Coolie தான். புக் my ஷோல கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ மில்லியன். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ஸோ ரெண்டு மில்லியன் டிக்கெட்ஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த புக் my show ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்கு இன்னொரு தமிழ் சினிமாவுக்கு, இன்னொரு தமிழ் படத்துக்கு பத்து வருடங்கள் கூட ஆகலாம். ரஜினி படம் அல்லாதது, ஏன்னா ஜெயிலர் டூ வருது, அது வேற கதை. அது இல்லாம அடுத்து ஒரு தமிழ் படம் இந்த book my show book my show pre sales ரெக்கார்டை அடிக்கிறதுக்கு இன்னும் பத்து வருடங்கள் ஆகலாம். அதுதான் உண்மை. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ யூகேல பாத்தீங்கன்னா இப்பவே ஐம்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் வித்துருச்சு. யூகேல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஷோஸ் ஆயிருச்சு. ஐம்பது ஷோஸ் ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஷோ ஆன எந்த தமிழ் படமும் கிடையாதுன்றதான் உண்மை. அதே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியால பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய நான் வியாழக்கிழமை காலையில படம் போடுறாங்க இல்லையா, அப்ப அது அது அதுக்கு முன்னாடி, ஏன்னா அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லா எல்லா ஷோவும் டிக்கெட்ஸ் கிடைக்காத அளவுக்கு புக் ஆகமான ஆகாது. ஸோ அதையும் மீறி ஆஸ்திரேலியால படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஹையஸ்ட் ப்ரீசேல் உள்ள ஒரு படமா வந்து Coolie தான் அமையும் தமிழ் சினிமாவில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஏ யூஏஇ பார்த்தீங்கன்னா அவர் உருவாக்கின மார்க்கெட். ஏன்னா ஏறக்குறைய படங்களே போகாத நேரத்தில் கூட அங்கே டூ பாயிண்ட் ஓ எடுத்து வச்சு ஓட்டினாங்க, அங்கே காலா ஓட்டினாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க தர்பார்லாம் கூட அங்கே ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்லாம் நடந்தது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது யூஏஇல பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் டிக்கெட்டை நெருக்கி வித்துட்டாங்க. ஸோ இன்னும் ரெண்டு நாள் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஹண்ட்ரட் தௌசண்ட் டிக்கெட்ஸ் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்தியாவில் மட்டும், நான் சொல்றது இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட படத்தினுடைய கலெக்ஷன் இப்போ வரைக்கும் டே ஒன், அதாவது புக்கிங்ஸ் பேஸ் பண்ணி டிக்கெட்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி பதினஞ்சு கோடியை தாண்டிடுச்சு. ஸோ நூத்தி பதினஞ்சு கோடி, அது இல்லாம வெளியில முப்பத்தஞ்சு கோடி, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நூத்தம்பது கோடியை தாண்டி படம் போயிட்டு இருக்கு.
ம்
இன்னும் நமக்கு ரெண்டு நாள் இருக்கு. பிளஸ் வந்து அந்த டேல அன்னைக்கு லைவா போய் வாங்குற டிக்கெட்ஸ்ன்றது இன்னும் சவுத் இன்னும் சவுத் தமிழ்நாடுல இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் அதெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. இன்னும் நார்த்ல பாத்தீங்கன்னா இப்பதான் ரொம்ப பெக்யூலியரா இன்னும் டீப் டவுனா வில்லேஜஸ்குள்ளெல்லாம் படம் இறங்குது. ஸோ அப்படிங்கும் பொழுது solid two hundred crores for Coolie அப்படின்றது தான் சார் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஹைப்பு.
ம்
இந்த படம் வந்து பண்ணக்கூடிய சாதனைகளை இன்னும் தமிழ் சினிமாவில் பண்றதுக்கு ஒருத்தர் பிறந்துதான் வரன்ற மாதிரி பண்ண போகுது. ஆமா,
எப்பவுமே வந்து சூப்பர் ஸ்டாருடைய படங்களோ கலெக்ஷனோ வந்துட்டு கம்பேர் பண்ணோம்னா அன்னைக்கு இன்னைக்கும் வந்து தமிழ் சினிமால வந்து தளபதியை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. இப்போ கூட Coolie படத்துடைய அந்த புக்கிங்ஸா இருக்கட்டும், அதோட கலெக்ஷன் வந்துட்டு லியோ படத்துடைய ஒப்பிட்டு பேசுறாங்க. இது கரெக்டு தானா?
இல்ல, அது வந்து ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு தவறான ஒப்பீடு தான் சொல்லுவேன் சார். எப்படி தவறான ஒப்பீடு அப்படின்னா, நீங்க லியோவை ஜெயிலர் கூட தான் ஒப்பிடணும்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிக கலெக்ஷன் ஜெயிலரா லியோவா அப்படின்றதான் போட்டியே. ஸோ நீங்க லியோவை எடுத்து ஏன் Coolie கூட ஒப்பிடுறீங்கன்னே தெரியல. மேபி Lokesh Kanagaraj இருக்கிறதுனால ஒப்பிடலாம்.
ஓகே.
பட் ஆனா கூலிட்ட தோத்த படம் தான் லியோன்றதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுட ஹையஸ்ட் கலெக்டட் மூவி என்னன்னா, அதாவது சாரி ஜெயிலர்கிட்ட தோத்த படம் தான் லியோ.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஹையஸ்ட் கலெக்டட் மூவி என்னன்னா ஜெயிலர் தான். அது எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச இன்னைக்கு அதை வந்து அவங்க ஒரு பெரிய படம் கூட ஒப்பிடுறது எப்பயுமே ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க சார். தக் லைஃப் வரும்போது தக் லைஃப் வெர்சஸ் கூலினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஒரு இப்ப சவுத் இந்தியன் ஃபிலிம் அப்படின்றது, அதாவது தமிழ்நாடு தமிழகத்தினுடைய படங்கள்ன்றதை தாண்டி சவுத் இந்தியன் படங்கள் கூட ஒப்பிட்டு ஒப்பிட்டு இப்ப என்னன்னா நான் இருக்கிறேன், இப்ப நானும் விஜய் ஒண்ணுன்னு என்னைய நான் விஜய் கூட ஒப்பிட்டே இருந்தேன் அப்படின்னா நானும் அந்த இடத்துக்கு வந்துருவேன்ல. அப்போ என்னைய மக்கள் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களே.
ம்.
இன்னைக்கு பார்க்கலாம் டவுன் the line ஒரு இருபது வருஷத்துல ஒரு முப்பது வருஷத்துல பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு அற்ப ஆசையில நான் சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி அந்த மாதிரி தான் லியோவை எடுத்துக்கொண்டு போய் உடனே சலார் கூட ஒப்பிடுறது, நாளைக்கு கண்டாரா டூ வந்து அதை கூட ஒப்பிடுவாங்க, நாளைக்கு எந்த படம் வந்தாலும் அந்த படம் நல்லா ஓடுச்சு அப்படின்னா அதை சயாரா கூட அன்னைக்கு அப்படிதான் ஒப்பிட்டு இருந்தாங்க.
ம்.
சயாராவோட டிக்கெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே லியோ லியோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கம்பேரிசன் இந்த சைட்ல பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் லியோ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா லியோ நம்ம பெருசாவே நினைச்சிட்டு இருப்போன்ற ஒரு அது ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
பட் ஆனால் லியோ வந்து ஜெயிலர் எப்போ முடிச்சிருச்சு.
ம்.
லியோன்றது முடிஞ்சு போன ஒரு விஷயம். லியோன்றது ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா எல்சியூலே ஒரு தோல்வியுற்ற படம் தான் சார் லியோவை நம்ம பார்க்கணும். அதுதான் உண்மை. ஏன்னா Lokesh Kanagaraj ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுன்ற அளவுக்கு அவருக்கு ஒரு கெட்ட பேர் அவ பேரை ஏற்படுத்தி கொடுத்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லியோவினுடைய கிளைமேக்ஸு அப்படி இல்லைன்னா அதோட செகண்ட் ஹாஃப் நாங்கள் அதை வேற, அது ஃபேக்கு, மன்சூர் அலிகான் வேற மாதிரி பேசுவார் வைப்பாருன்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியே தான் எடுத்த படத்தையே வந்து அது அதை வந்து டிஸ்பியூட் பண்றதெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காது.
ம்.
அதாவது மக்களுடைய எதிர்பார்ப்புக்காக மாத்தலாம். மக்களுடைய எதிர்பார்ப்புக்காக எப்படி மாத்தலாம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ராஞ்சனா படம் வந்து அம்பிகாபதி படம் வந்து இல்லை, அதை ஏஐல வந்து இப்போ குந்தன் வந்து உயிரோட இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கு தனுஷ் கூட மறுப்பு தெரிவிச்சாரு, அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். விஷயம் என்னன்னா மக்கள் வந்து அவர் உயிரோட இருந்ததா நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்க. அவங்க தனுஷும் வந்து சோனம் கபூரும் ஒன்று இருந்தா நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்கன்றதுக்காக மாத்தலாம்.
ம்.
ஆனால் ஒரு படம் வந்து நல்லா இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக இல்ல அதை நாங்க சும்மா தான் எடுத்தோம், அது ஃபேக்கு, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு முக்கியமான சீனை மாத்துறதெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காது. அந்த மாதிரிலாம் அது இல்லாம அதனோட டிஸ்ட்ரிபியூட்டர் தெலு தெலுங்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து நஷ்ட கணக்கை காமிச்சு அதாவது ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு எழுதி அனுப்புனாங்க. அது இங்கே உள்ள ப்ரொடக்ஷன் அசோசியேஷனுக்கு எழுதி அனுப்புனாங்க நஷ்டத்தை மீட்டு தர சொல்லி.
ம்.
அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசரே இன்னைக்கு ஆளை காணோம்.
ம்.
படம் முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, அவரே எங்க இருக்காரு என்னன்னு தெரியல. இடையில ஒரு இந்த படம் சின்ன படம் ஏதோ ஒன்று கமிட் பண்ணாரு, எல்ஐகேவோ ஏதோ ஒரு படம் கமிட் பண்ணாரு, அதுக்கப்புறம் அவரும் ஆளை காணோம். ஸோ தோற்று போன படம் ஒரு லியோ, அது ஜெயிலர் கூட தோற்று போனதுதான் உண்மை, அதுதான் வரலாறு. அந்த வரலாறை மறுதளிக்கணுன்றதுக்காண்டி இன்னைக்கு லியோவை Coolie கூட ஒப்பிட்டு ஒப்பிட்டு சும்மா சுத்திட்டு இருக்காங்க. விவரம் தெரிஞ்ச நமக்கு, உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுகளுக்கு, சினிமா தெரிஞ்சவங்களுக்கு, சினிமா கலெக்ஷனை பத்தி தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து இது வந்து பொய்ன்றது நல்லாவே தெரியும். ஆமா,
தலைவர் படங்கள்லேயே பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட பூர்த்தி செஞ்ச ஒரு படமா நம்ம வந்து ஜெயிலர் சொல்லலாம். ஆனா Coolie க்கு ஆரம்பத்துல இருந்தே எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்கிறோம். ஸோ பெரிய அளவுல வந்து அவங்களோட எதிர்பார்ப்புக்கு தீனி பெற்ற கூடாதுன்னே ட்ரைலர் வந்து நார்மலான ஒரு ட்ரைலர் விட்டாங்களோ?
இல்ல இப்போ எக்ஸ்பெக்டேஷனே வந்து பாத்தீங்கன்னா சார் படம் தான் சார். இதுல படம் பார்க்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் ஒரு அது ஒரு வெறி மாதிரி, ஒரு கிட்டத்தட்ட நரம்புல அவனுக்கு அந்த வைப்பு அது இதுன்றாங்களே ஆறா, அதெல்லாம் வந்து நரம்புல இருக்குன்றதான் நினைக்கிறேன்.
ம்
நான் சொல்றது ரஜினி ஃபேன்ஸுக்கு இல்லை சார்.
ம்
ரஜினி ஃபேன்ஸுக்கு பாபாவே அப்படிதான், லிங்காவே அப்படிதான். எங்களை விட்டுருங்க. இது வந்து சாதாரண சாமானிய மக்களுக்கு இன்னும் சொல்லப்போனா ஏ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வச்சு வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கு படம். அதை யாராவது பேசுறான்னா பாருங்க, ஏ சர்டிஃபிகேட் வாங்கிருச்சே என்னடா போகுது, ஐயோ போகக்கூடாது வைக்கக்கூடாது, எவனுமே. இது ரஜினி படம். ரஜினி படத்தை பார்க்கணுன்றது ஒரு ஃபேமிலி ரிச்சுவல். அது வா வா இப்போ எப்படி ஒரு ஒரு தீபாவளியை கொண்டாடுறோம், ஒரு பொங்கலை கொண்டாடுறோம், அது மாதிரி ரஜினி படம் வந்தால் ஃபேமிலியோட போய் ஒரு பஸ்ஸில் ஏறியோ கார்ல ஏறியோ போய் அன்னைக்கு டிக்கெட்டை பூரா வாங்கி உள்ள உட்காந்து ஐஸ்கிரீமும் பாப்கார்னையும் வாங்கி சாப்பிட்டு வர்றதுன்றது ஒரு வழக்கம் தமிழ் சினிமாவில், தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் வழக்கம். இது இன்னைக்கு நேரத்தில் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா இருக்கு. அது வேற கதை.
ம்
அது கம்ப்ளீட்டா எப்போ இருக்குன்னா ஒரு நாற்பது வருஷமா இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அப்படிங்கும் பொழுது இந்த படம் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஜெயிலர் எதிர்பார்ப்பு இல்லாமையே எழுநூறு கோடி, இது எதிர்பார்ப்போட வருது. எதிர்பார்ப்போட வந்த எந்த ரஜினி படமும் பாத்தீங்க அப்படின்னா பாபாவுக்கு அப்புறம் சோட போட சார்.
ம்
பாபா உச்சபட்ச எதிர்பார்ப்பு தமிழ் சினிமாவில. அதுக்கப்புறம் நான் சொல்றது Coolie யை சேர்த்து சொல்றேன், Coolie யை சேர்த்து சொல்றேன். பாபாவுக்கு உள்ள எதிர்பார்ப்பு வந்து எந்த படத்துக்கும் அதுக்கு முன்னாடி வந்ததில்ல, அதுக்கப்புறம் வந்ததில்லை. முன்னாடி வந்திருக்கலாம் மேபி, எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் வந்ததுலன்றது நான் எழுதி கொடுப்பேன். அப்படிப்பட்ட பாபா ஃபிளாப் ஆச்சு சார். அதுக்கப்புறம் அவருடைய எக்ஸ்பெக்டேஷன்ல வந்த எந்த படங்களும் ஃபிளாப் ஆகல.
ம்
கலெக்ஷன் ஓஹோன்னு பாபாவே ஐம்பது கோடி கலெக்ட் பண்ண படம். இப்ப நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல பதினஞ்சு கோடி பதினாறு கோடி தான் ஹையஸ்ட் கலெக்ஷன் இருந்த நேரத்துல பாபா வந்து ஐம்பது கோடி பண்ணாரு. அதே மாதிரி நீங்க லிங்கா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு படம் லிங்கா நூத்தம்பது கோடி கலெக்ட் பண்ணுச்சு. அவருடைய அற்ற ஃபிளாப் மூவியை இவங்க அந்த கலெக்ஷனை இவங்க அடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்படிப்பட்ட சம்பவங்களை பண்ண படம். ஸோ அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வர்ற இந்த ஒரு படம் வந்து இப்பயே கிட்டத்தட்ட இரநூறு கோடி நம்ம எதிர்பார்க்கும் பொழுது ஓப்பனிங் டேவே ஆட்டோமேட்டிக்கா அஞ்சு நாள் லீவு நமக்கு. அப்படிங்கும் பொழுது எப்படியும் படம் வந்து ஐம்பது நாள் அசால்ட்டா கிடக்கும்.
ம்.
ஏன்னா பெரிய படங்கள் அடுத்ததுன்னு கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இனிமேல் பெரிய படங்களே நமக்கு கிடையாது. அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த படம் ஓடுற ஓட்டத்துல ஆயிரம் கோடின்றது எந்த வகையிலையும் வந்து சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்கும். அதாவது சாத்தியம் சாத்தியமின்மை இல்லாத ஒன்றாக இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இதுக்கு ட்ரெய்லர் தான் தேவை அப்படின்னா தேவை இல்லை சார். இந்த படத்தை பார்க்கணுன்றது எல்லாரும் முடிவு பண்ணிட்டான். என்னைக்கு வந்து அதாவது